Welcome CHRIS LAND PROMOTER. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடியது நாகர்கோவில் டவுன் பகுதியில் ஒரு விலை மிக மிக குறைந்த விலையில் ஒரு பெரிய வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த வீடு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். உங்களுக்கு இது தனி ஆற்று மணலில் கட்டின வீடு. வீடு தனி ஆற்று மணலில் கட்டின வீடு, பெரிய வீடு. இப்போ நீங்கள் பார்க்குறது டைனிங் ஹால் பார்க்குறீங்க. ஒரு பெரிய கிச்சனு, பெரிய ஹாலு, பெரிய பெட்ரூம், 2 பெட்ரூமு. வீட்டு மின்பக்கம் ஒரு கொஞ்சம் இடம். அப்படி எல்லா வசதியோட ஒரு பெரிய வீடு இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கு. விலை குறைஞ்ச ப்ரைஸில். மொத்தம் 3 சென்ட் இடம், 20 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. ஃபைனலாக 20 லட்ச ரூபா கேட்குறாங்க. இது ஒரு 6 லட்ச ரூபா லோன் இருக்குது. அந்த லோனுக்காண்டி விற்கிறாங்க. இன்றைக்கி லோனு கட்ட முடியல, அதனால் சேல்ஸு பண்ணிக்கிட்டு இது பண்ணலாம்னு சொல்கிறாங்க. 6 லட்ச ரூபா லோன் இருக்குது. பெரிய வீடு உங்களுக்கு. இது ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் வரக்கூடிய வீடு தான். 3 சென்ட் சொல்லும்போது ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் வீட்டை சுற்றி வர மாதிரி கொஞ்சம் இடம் இருக்குது. மீதி ஃபுல்லாகவே வீடு தான். பெரிய வீடாக கட்டியிருக்காங்க. ஆற்று மணலில் கட்டின வீடு. நாகர்கோவில் டவுன் பகுதியில் மறவன்குடியிருப்பு சொல்லக்கூடிய பகுதியில் தான் அந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. வீடியோ நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, விலை குறைஞ்ச ப்ரைஸ், ஒரு பெயிண்டிங் மட்டும் நீங்கள் அங்கே அடித்தா போதும். இந்த வீட்டுக்கு ஒரு பெயிண்டிங், தரையில் மார்பிள் போட்டிருக்காங்க. சிவப்பு கலரில் அழகாக மார்பிள் போட்டிருக்காங்க. எல்லாம் ஒரு பாலிஷ் போடணும், வேறு ஒரு வேலையுமே கிடையாது. பக்கத்தில் எல்லாமே வீடுகள். ரோட்டிலேருந்து ஒரு 100 அடியில் அந்த வீடு இருக்குது. ரோட்டில், பெரிய ரோட்டிலேருந்து 100 அடி, ஒரு 5 அடி பாதையில் 100 அடியில் இந்த வீடு இருக்குது. உடனே நடந்து நடந்து போயிட்டு போயிட்டு வரலாம். இன்றைக்கி விலை குறைஞ்ச ப்ரைஸில் வந்திருக்கு. வீடியோ நல்லா பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உடனே கால் பண்ணுங்கள். தயவுசெய்து ஏஜென்ட்டு கால் பண்ணாண்டா. நம்ம வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர், CHRIS LAND PROMOTER உள்ள சப்ஸ்கிரைபர் நீங்கள் பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.